வணக்கம், நான் உங்க டாக்டர் பாலகுமாரி பேசுறேன். சென்ற தொடர்ல நார்மல் டெலிவரியில என்ன நடக்குது அப்படின்றத பார்த்தோம். அது நடக்க வேண்டியது நடக்காம போனா சிசேரியன். அந்த சிசேரியன் ஏன் ஆக்குறது அப்படின்றத பத்தி இந்த தொடர்ல பார்க்கலாம். பேஷண்ட்ஸை கேட்டீங்கன்னா டாக்டர் மேல பழி போடுவாங்க, அவங்க தான் பண்ணிட்டாங்க அப்படின்னு. டாக்டர்ஸை கேட்டா பேஷண்ட் கிட்ட தான் ப்ராப்ளம் அப்படிங்கிறாங்க. யாரோட தப்பு இது பார்க்கலாம் வாங்க.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
முதல்ல இது குற்றமா அப்படின்றத பார்ப்போம். இது வந்து குற்றம் கிடையாது. இப்போ சிசேரியன் பண்ண நிறைய லேடிஸ் வந்து ஐயோ எனக்கு நார்மல் டெலிவரி ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பெண்மைத்தன்மைக்கே ஒரு இழுக்கு அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அந்த மாதிரி நினைக்க வேண்டாம். சிசேரியன்கிறது வந்து ஒரு உயிர் காக்கும் ஆப்ரேஷன். எல்லாருக்கும் நார்மல் டெலிவரி ஆகி தாயும் குழந்தையும் நல்லா இருக்கணும், அதுதான் இயற்கையோட நியதியா இருக்கணும். ஆனா இந்த இயற்கை சில சமயத்துல தாயையும் குழந்தையையும் காப்பாற்ற தவறும் போது அவர்களோட உயிர் காப்பதற்காக செய்யப்படும் ஆபரேஷன் தான் இந்த சிசேரியன் ஆபரேஷன். இப்போ நம்ம ஏன் சிசேரியன் செய்யறாங்கன்றத மூணு பிரிவா எடுத்துக்கலாம். முதல்ல வந்து இந்த ஆபரேஷன் பண்ணலன்னா தாயோட உயிருக்கு ஆபத்து அப்படின்ற ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப்பு இந்த ஆபரேஷன் பண்ணலன்னா குழந்தையோட உயிருக்கு ஆபத்து அப்படின்றது ரெண்டாவது குரூப்பு. மூணாவது குரூப்பு என்னன்னா தாய் உயிருக்கும் ஆபத்து இல்ல, குழந்தை உயிருக்கும் ஆபத்து இல்ல, ஆனா சில மேஜர் பிரச்சனைகள் வரத நம்ம கட்டாயம் தடுக்கணும். மார்பிடிட்டிஸ்னு சொல்லுவோம். குழந்தைக்கும் தாய்க்கும் உயிர் பிழைக்கிறது முக்கியமான விஷயம். அதே சமயத்துல அவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் வரக்கூடாது, அதை தடுக்கிறதுக்காக செய்வோம். சோ அது ஒரு குரூப். இப்போ முதல்ல தாயோட உயிரை காப்பாத்துறதுக்கு எப்பெல்லாம் பண்ணுவோம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல குழந்தையோட தலை ரொம்ப பெருசா இருந்தது, இல்ல குழந்தை குறுக்க இருக்கு அப்படின்னு சொன்னா இது நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கர்ப்பப்பை வாய் இடுப்பு எலும்பு இப்படி குழா மாதிரி இருக்குன்னா அதுல இறங்குற அளவுக்கு தலை சைஸ் இல்லைன்னா வராது, குறுக்க இருந்ததுன்னா வராது. இவங்களுக்கு பிரசவ வலி எடுத்து நம்ம ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ணலாம்னு நிறைய நேரம் விட்டோம்னா என்ன ஆகும்? கர்ப்பப்பை வந்து ஒரு பலூன் மாதிரி இருக்கும்னு சொன்னேன்ல, அந்த பலூனை அமுக்கிறது தான் இந்த கன்ட்ராக்ஷன்ஸ் வந்து நார்மலுக்கு ட்ரை பண்றது. அது ஒரு ஸ்டேஜுக்கு மேல போகும்போது கர்ப்பப்பையே வெடிச்சிடும், கிழிஞ்சிடும். அப்போ அதிக ப்ளீடிங் ஆகி தாய் உயிருக்கும் ஆபத்து, குழந்தை உயிருக்கும் ஆபத்து. ஸோ இதை வந்து குறுக்க இருந்தா நம்ம கட்டாயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் முன்னாடியே பாத்திர முடியும். ஆனா தலை பெருசா இருக்கிறது வந்து நமக்கு வந்து ஸ்கேன்ல தெரியும். ஆனா இடுப்பெலும்போட சைஸ மெஷர் பண்றதுக்கு நம்ம கிட்ட வழி கிடையாது. நம்ம கையால அசஸ் பண்ணி ஓரளவுக்கு கெஸ் பண்ண தான் முடியும். ஸோ அதனால பேபி கொஞ்சம் பெருசா இருந்தா கூட ஒரு நார்மலுக்கு ஒரு சின்ன ட்ரையல் கொடுக்கறது உண்டு. பட் வராதுன்னு தெரிஞ்ச பிறகு நம்ம கட்டாயம் சிசேரியன் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி தலை வந்து ஒரு பார்டர் லைன்ல இருக்கு, நடுவுல வந்து ஸ்டக் ஆயிடுச்சு, நம்ம இன்னும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் நார்மலுக்கு அப்படின்னா என்ன ஆகும்? இந்த தலை போய் தாயோட யூரின் பேசேஜை நல்லா அந்த எலும்போட ப்ரெஸ் பண்ணும்போது அந்த இடத்துல இருக்கிற தசை நஞ்சு போய் கிழிஞ்சிடும். அப்போ யூரின் பேசேஜுக்கும் வஜைனாவுக்கும் ஒரு கனெக்ஷன் வந்துட்டு வெசைக்கோ வஜைனல் ஃபிஸ்டுலா அப்படின்ற ஒரு கண்டிஷன் ஏற்படும். என்னன்னா யூரினை கண்ட்ரோலே பண்ண முடியாது. யூரின் வந்து வஜைனா வழியா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்துகிட்டே இருக்கும். அந்த தாய்க்கு எவ்வளோ ஒரு கஷ்டம், உயிர் பழைச்சிடுவாங்க. ஆனா நாள் முழுசும் யூரின் லீக் ஆகும்போது பயங்கர ஸ்மெல் இருக்கும். அவங்க வீட்டுல இருந்தாங்கன்னா மற்ற எல்லாருக்கும் அவங்களுக்குமே அந்த ஸ்மெல்ல தாங்க முடியாது. அந்த யூரின் கண்டினியூஸா போய் அந்த இடம் எல்லாம் புண்ணாகும். ஸோ இந்த மாதிரி மேஜர் காம்ப்ளிகேஷன்ஸை இந்த காலத்துல நம்ம பார்க்கவே கூடாது. ஸோ இதை தடுக்கிறதுக்கும் இந்த சிசேரியன் தேவைப்படுது. அடுத்து நஞ்சு கீழே இருந்தா, இப்ப நஞ்சுங்கிறது வந்து பிளாசண்டா. அது என்ன? குழந்தைக்கு ரத்தம் கொடுக்கிற ஒரு உறுப்பு. அந்த பிளாசண்டாவே ஃபுல்லா ரத்தம் நிறைந்ததா இருக்கும். அது பேபி டெலிவரி வெளியில வந்த பிறகு, பேபி வெளியில வந்த பிறகு அப்பதான் அதோட வேலை முடியுது. அதுக்கு பிறகு யூட்ரஸ்ல இருந்து செப்பரேட் ஆகி வெளியில வரணும். ஆனா அது வந்து கர்ப்பப்பை வாயில உட்கார்ந்துக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது ஏன் உட்கார்ந்துன்றது கேள்விக்கு பதிலே கிடையாது, அது இஷ்டம்தான். ஸோ கர்ப்பப்பை வாயில உட்கார்ந்துக்குது, அதுக்கு பின்னாடி தான் குழந்தை இருக்குன்னா வலி எடுத்து கர்ப்பப்பை வாய் திறக்கும் போது இந்த பிளசண்டா தான் முதல்ல வெளியில வரும். பிளசண்டா முதல்ல வெளியில வந்தா என்ன ஆகும்? டொரன்ஷியல் ப்ளீடிங், பயங்கர ப்ளீடிங் ஆகும். ஸோ அதுல இந்த ப்ளீடிங் நிறையாச்சுன்னா தாய்க்கும் பிளட் லாஸ் ஆகும், குழந்தைக்கும் பிளட் லாஸ் ஆகும், அவங்க ரெண்டு பேர் உயிருக்கும் ஆபத்தாகும். ஸோ placenta பிரீவியா, இப்போ வந்து இதை வந்து லோ லையிங் பிளசண்டான்னு சொல்லுவோம். லோ லையிங் பிளசண்டால டிஃப்ரெண்ட் கிரேட்ஸ் இருக்கு. ரொம்ப மோசமா இருக்கிறது எல்லாத்துக்குமே நம்ம வந்து சிசேரியனுக்கு தான் போக வேண்டியிருக்கும். இவங்களுக்கு வந்து சிசேரியன் பண்ண பிறகுமே கூட கொஞ்சம் ரத்தப்போக்கு அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிளட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் நம்ம இவங்களுக்கு பண்ணணும். மூணாவது கண்டிஷன், இப்போ நம்ம இந்த கண்டிஷன்ஸ்ல ஆப்ரேஷன் பண்ணாம விட்டோம்னா அதிக ஆபத்துகள் வந்து உயிருக்கு ஆபத்தாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன மாதிரி கண்டிஷன்ஸ்? இப்போ ரெண்டு இல்ல மூணு சிசேரியன் ஏற்கனவே தாய்க்கு ஆயிடுச்சு, இல்ல பெரிய ஃபைப்ராய்டு கட்டி இருந்து அந்த ஃபைப்ராய்டு கட்டியை எடுத்திருக்கிறாங்க. அப்படி இல்ல அஞ்சாம் மாசம் ஆறாம் மாசம் இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு காரணத்தினால குழந்தை அபார்ஷன் ஆகி அதை வயிறு வழியா எடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல கர்ப்பப்பை விரிய விரிய அது வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் கர்ப்பப்பை மேல பண்றோம். கர்ப்பப்பை கர்ப்பமா இல்லாத நேரத்துல இவ்வளோண்டு சுருங்கி இருக்கும். கர்ப்பம் வர வர கொஞ்சம் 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 கொஞ்சமா பெருசாகும். இது வந்து இந்த ஆப்ரேஷன்லாம் ஒரு பலூன்ல ஓட்டை போட்டு நம்ம அதை ஒட்டி வச்சிருக்கிற மாதிரி. அந்த பலூன் விரியும் போது எப்ப வெடிக்கும் அப்படின்னு நம்மால சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் இந்த கர்ப்பப்பையும் விரிய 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 எந்த ஸ்டேஜ்ல அது வெடிக்கும் அப்படின்றது நமக்கு தெரியாது. அதனால வலி வர்றதுக்கு முன்னாடியே முன்கூட்டியே நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ணி சேஃபா குழந்தைய டெலிவரி பண்ணி தாயும் குழந்தையும் காப்பாற்ற வேண்டியிருக்கும். ஸோ இந்த கண்டிஷன்ஸ்லாம் நம்ம அப்சல்யூட் இண்டிகேஷன் சொல்லுவோம். கட்டாயம் சிசேரியன் பண்ணி தான் ஆகணும். இதுக்கு அடுத்த தொடர்ல உங்களுக்கு என்ன கண்டிஷன்ஸ் எல்லாம் பண்ணாம போனோம்னா குழந்தைக்கு ஆபத்து அப்படிங்கறத பத்தி பார்ப்போம். நன்றி.